நாங்கள் போட்ட எஃபர்ட் வந்து ஒரு லாங் டேர்ம் எஃபர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நான் கன்சிஸ்டண்ட்டாக நான் படிக்கல. ஏன்னா நிறைய ஃபேமிலி இஷ்யூஸு, தென் மேரேஜ் ஆச்சு, பேபி, ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் எனக்கு அந்த வேலை நமக்கு கிடைக்காம போயிடுமோன்ற பயம் ரொம்ப அதிகமாயிட்டே இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகிறப்போ, நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ, மற்றவங்க நம்மளை பார்க்குறப்போ ஒரு கௌரவமாக நம்மளை பார்ப்பாங்க. அது எனக்கு வேணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப நாளாகவே என் மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்காகவே நான் பையன் பிறந்து ஒரு 8 மந்த்ஸ், அப்போல்லாம் கோவிட் டைம், பரவாயில்ல நம்ம நடந்தே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு, அது ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருக்கும், நம்ம நடந்தே போய் ஜாயின் பண்ணிடுவோன்னு போய் நான் டைப்ரைட்டிங் போய் ஜாயின் பண்ணேன். ஒரு 1 இயர் கிட்ட த்ரூ ஹையர் பண்ணி அதை முடிச்சிட்டேன். கரெக்டாக கால் ஃபார் வந்த கையோட தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணுறப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அப்போ தான் கான்ஃபரன்ஸில் சேர்ந்து நம்ம படிக்கலாம், எனக்கு தெரியாதது நீ சொல்லிக் கொடு, உனக்கு தெரியாததை நான் சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி. நான் ப்ரீவியஸாக ஃபெயிலியர் ஆனதுக்கான ரீசன்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் பெருசாக டச் பண்ண மாட்டேன். நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தான், சயின்ஸ் பெருசாக டச் பண்ணதில்லை. ஜாகிரஃபி மெயினாக எனக்கு புரியாது. எப்படி படித்தாலும் தனியாக படிக்கிறப்போ எனக்கு புரியாது. அப்போது என்னோட ஃப்ரெண்ட் வந்து கோவிட் டைம்லேருந்து 1 இயராக அவன் நல்லா ஸ்ட்ராங்காக படிச்சுட்டு இருக்கான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர், நான் எனக்கு புரியுதோ புரியலையோ அவள் சொல்கிறத நான் காதில் வாங்கிக்கிட்டே இருந்தேன். நிறைய கொஷின்ஸ் அவள் எனக்கு சொல்லி கொடுத்து தான் நான் அந்த இடத்துல மார்க் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல என் ஃப்ரெண்டுக்கு நான் கண்டிப்பாக thank பண்ணுறேன். அடுத்தது எப்படி ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுனே எனக்கு தெரியல. நான் டெஸ்ட் இங்கே யூகேன் டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்ட்லாம் வைக்கிறப்பெல்லாம் அப்போ எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா பேபி இருக்கான், பார்த்துக்கணும். ஸோ ஃபேமிலிக்குள்ளாரே இருக்கிறதுனால என் ஃப்ரெண்டு தான் என்னை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வருவா, வா படி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ரெண்டு டெஸ்ட் அட்டன் பண்ண, மூணாவது டெஸ்ட் தான் நான் படிச்சு ஒரிஜினலாக அட்டன் பண்ண டெஸ்ட். அதில் என்னோட ஸ்கோர் ஒன்லி 124 தான் நான் எடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மார்க்காக நாங்கள் அப்படியே சேகரிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா எங்கள் மாமியார் இறந்து அதுக்கப்புறம் ஒரு 1.5 மந்த்ஸ் எனக்கு கேப் இருந்துச்சு. கரெக்டாக Group 2 main prelims exam எழுதுறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி தமிழ் மட்டும் தான் படிச்சுட்டு போய் எழுதுனேன். 153 ஸ்கோர் பண்ணதில். அப்புறம் ஒரு 1.5 months தான் இருந்துச்சு Group 4க்கு. நான் அந்த மாதிரியான டஃப் சுச்சுவேஷனில் கூட எங்கள் வீட்டுக்காரர் வந்து, இல்லை ஓகே நீ வந்து படி, உன்னால் முடியும், இது உன்னுடைய கனவு. ப்ளஸ் எனக்கு ஒரு எப்படியான சுச்சுவேஷனில் நான் இருந்தேன்னா, இப்போ இந்த வாய்ப்பை நான் தவற விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் என்னால் படிக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் என் ஃபேமிலியை பார்க்கணும், என் பையனை பார்க்கணும். என் பையனுக்காக தான் இந்த ஹோல் ரிஸ்கையுமே நான் எடுக்கலாம் ஓகே அப்படின்னு நான் இது பண்ணேன். அதையும் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக படிச்சுட்டே இருந்தோம். நிறைய ஜாகிரஃபி, சயின்ஸ் எல்லாமே படித்தோம். அந்த இப்போ இங்கே டெஸ்ட் எழுத வரும்போது என்ன நடந்தாலும் அந்த ஃப்ரீ டெஸ்ட் நான் விடவே மாட்டேன். சண்டே சண்டே நிமிர்ந்து நில்லா இருக்கட்டும், எங்கும் தமிழ், தேன் தமிழ், தேன் கணிதம், எல்லா டெஸ்ட்டையுமே கரெக்டாக அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கு குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபைனலாக இங்கே நான் லாஸ்ட் எக்ஸாம் அட்டன் பண்ணுறப்போ என்னோட ஸ்கோர் வந்து 164. நான் எக்ஸாமில் ஸ்கோர் பண்ணது 170. இதை நான் எதிர்பார்க்கல. பட் நிறைய பேர் இதை விட அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு இது வந்து ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு அப்புறம் நிறைய நாங்கள் எல்லாரும் சேர்ந்து படிக்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு ஸ்ட்ரகிள்ஸ் வரும். இப்போ எல்லாருமே படிக்கிறாங்க, எல்லாருமே படிப்போம். மெயினாக மேரிட் கேர்ள்ஸ், குழந்தை கையில் வச்சிருக்கிறவங்களுடைய சுச்சுவேஷன் வந்து ரொம்ப இன்னும் டஃப். அவங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து எப்போவுமே பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான இதுவும் இல்லை. நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அந்த குழந்தையும் வச்சுக்கிட்டு நம்ம அந்த சுச்சுவேஷன் எல்லாம் கேரி அவுட் பண்ணி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சார்ட் அவுட் பண்ணி நம்ம படித்து இந்த இடத்துல வந்து நிற்கிறது அப்படின்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் பெருமையாக சொல்லிக்குவேன். நான் Group 4 achieve பண்ணியிருக்கேன் அப்படின்றப்போ, என்னை பற்றி Group 4 achieve பண்ணியிருக்கேன்னு சொல்லி கேட்குறப்போலாம் எல்லாரும் எவ்வளோ கொடுத்தீங்க, எவ்வளோ கொடுத்தீங்க, அவங்களுக்கு அதை பற்றின அவேர்னஸே இல்லை. நிறைய பேர் என்னை பார்த்து கேட்டாங்க, ஆனால் அவங்க யாருமே நம்பலை நான் படிச்சு தான் பாஸ் பண்ணி போயிருக்கேன் அப்படின்ற மாதிரியே. ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் தெரிய வரப்போ அவங்க ஆச்சரியப்படுறாங்க. நம்மளை பார்க்குறப்போ இந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, நல்ல ஒரு பொசிஷனுக்கு போயிருக்கு அப்படின்றப்போ எனக்கு அது சந்தோஷமா இருக்கு. அது இந்த அகாடமிக்கு நான் வரலன்னா அது கண்டிப்பாக எனக்கு நடந்திருக்கவே நடந்து. எப்பவுமே நாம போடுற எஃபர்ட்டை போடுவோம். நான் பண்ண தப்பு என்னன்னா டெஸ்ட் எழுதி பார்த்தது கிடையாது. நான் இங்கே டெஸ்ட் எழுதி பார்க்குறப்ப நான் என்னென்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. எப்பவுமே அங்கே எதிர்ச்சொல் கேட்டிருப்பாங்க தமிழ்ல, நான் போய் மீனிங் அடிச்சுட்டு வந்திருக்கேன். இது ஒவ்வொரு டைமும் அது நடந்திருக்கு. நான் இந்த டைம் நான் என்னென்ன மிஸ்டேக் பண்றேன், OMR ஷீட்ல என்ன மிஸ்டேக் பண்றேன், கொஸ்டின் பேப்பர்ல எதை கவனிக்கிறேன், எதை கவனிக்கல, இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ஒவ்வொரு டெஸ்ட் அட்டன் பண்ற போது என்னை செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அங்கே போய் எக்ஸாம்ல நான் உட்காரும் பொழுதும் நான் இங்கே கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்ல உட்காந்து எழுதுறப்போ எப்படி என் மைண்ட் செட் இருக்குமோ அதே மாதிரி தான் நான் அங்கேயும் அணுகுனேன். அங்கே அந்த ஃப்ரீ மைண்டோட அணுகுனதுனால தான் எனக்கு இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.